அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோ தூத்துக்குடி அருகே ஒரு பழங்கால ஒரு அதிசயம், அதை கண்டுபிடித்த ஆய்வாளர்கள் அதிர்ந்து போனார்கள். காரணம் என்னங்கிறத பின்னாடி தெரிஞ்சுக்கலாம். அதாவது தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் அருகே தருவைக்குளம், இந்த கிராமத்திற்கு அருகே உள்ள ஊர் பட்டிணமருதூர். இந்த ஊர்ல ஹரப்பா நாகரிகத்தை மிஞ்சும் அளவிற்கு ஒரு அதிசயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை கண்டுபிடிச்சது இல்லாம அந்த இருக்கிற அந்த இடத்த பார்த்து அதிர்ந்து போனார்கள் அங்க வரலாற்று ஆர்வலர்கள். சரி, இதை பத்தி என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இந்த ஊர்ல அங்க உள்ள கிராம நிர்வாக அதிகாரியும் சமூக ஆர்வலர், அதாவது வரலாற்று ஆர்வலர் இணைந்த தருவைக்குளம் அருகே உள்ள பட்டினமருதூர்ல ஒரு சர்வே பண்ணாங்க. அந்த சர்வே பண்றப்ப ஹரப்பா நாகரிகத்தை மிஞ்சிய ஒரு அதிசயத்தை கண்டுபிடித்தார்கள். கண்டுபிடித்தது இல்லாமல் அதை பார்த்து அதிர்ந்தார்கள். ஏன் அதிர்ந்தார்கள் அப்படின்னா, இப்படி ஒரு வரலாற்று சின்னம் ரொம்ப மிகவும் தொன்மையானது, ஹரப்பா நாகரிகத்தை விட தொன்மையானது அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி கிடக்கே, யாருக்கு அதை பற்றி அதோடைய அருமை தெரியல அப்படின்னு பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அதிசயத்தை அந்த ஊரில் வாழ்கிற மக்களுக்கும் அது ஒரு சாதாரணமாக ஒன்று அப்படிதான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒன்றும் அது பெரிய அளவில் தெரியல, அவங்களுக்கு தெரியாது என்னன்னு தெரியல. என்ன வரலாற்று ஆர்வலர்கள் இந்த மாதிரி சமூக ஆர்வலர்கள் அவங்களுக்கு தான் தெரியும். அப்படி இருக்கும்பொழுது ஊர் மக்களுக்கு தெரிஞ்சுக்க வாய்ப்பு இல்லை. அதனால அலட்சியமாக கடந்திருக்கு இந்த பகுதி. பட்டிணமருதூர் அருகே ஹரப்பா நகரத்தை மிஞ்சிய அந்த அதிசயம் என்னவென்றால் செவ்வக வடிவ கிணறு. இது வரைக்கும் நம்ம வட்ட வடிவ கிணறு தான் பார்த்துருப்போம். செவ்வக வடிவ கிணறு வந்து எங்கேயாவது அரிதாக தான் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. இது அந்த வகையில் இது பழங்காலம் மிகவும் ஹரப்பா நாகரிகத்தை மிஞ்சிய. என்ன காரணம்னா, ஏன் அப்படி சொல்லப்படுது அப்படின்னா, மணலால் ஆன கற்கள் ஒன்றின் மீது ஒன்றுன்னு அடுக்கி ஒரு வித்தியாசமான அமைப்புல பிரமிடு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். இது வந்து இப்படி இறக்கமா இப்படி இருக்கும். நடுவுல செவ்வக கிணறு. அப்படியே நான் உங்களுக்கு டிஸ்பிளே காமிக்கிறேன். ஒரு அற்புதமான ஒரு வேலைப்பாடுடன் கிட்டத்தட்ட ஒரு 3000 ஆண்டுகள் பழமையான இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதன் அருகே உள்ள இடங்கள்லாம் குடுவைகள் இப்படிலாம் கண்டுபிடிக்கப்படுது, கல்வெட்டுகள்லாம் கண்டுபிடிக்கப்படுது. ஒரு 200 ஏக்கர் பரப்பளவு கொண்ட அந்த இடத்த அகழாய்வு அரசாங்கம் அகழாய்வு செய்ய வேண்டும் என்பது அங்கே உள்ள சமூக ஆர்வலர்கள் மக்களுடைய கோரிக்கையாக இருக்கு. ஏன்னா இந்த செவ்வக வடிவ கிணறு ஹரப்பா நாகரிகத்தை மிஞ்சிதான் சொல்லப்படுது. அந்த அளவுக்கு மிக பழமையான ஒரு கிணறு. கிராம வரைபடத்தில் 1983ஆம் ஆண்டு நிலத்தீர்த்த சட்டங்கப்படி அப்போ இந்த கிராம வரைபடத்தில் இந்த செவ்வக கிணறை சேர்க்கப்படாமல் இருப்பது அதிர்ச்சி அளிக்க விதமாகவும் அது ஆச்சரியமாகவும் இருக்குது அப்படின்னு ஆர்வலர்கள் சொல்லியிருக்காங்க. இது என்ன, ஹரப்பா நாகரிகத்தை மிஞ்சிய ஒரு பழமையான ஒரு செவ்வக கிணறு. அந்த கிணறை உங்களுக்கு டிஸ்பிளே காமிக்கும் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அது வித்தியாசமாக இருக்கும். கண்டிப்பாக அங்கே அகழாய்வு செய்தால் இன்னும் நம்முடைய முதுமக்கள், நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த நிறைய விஷயங்கள் தெரிய வரும். அதுதான் அங்கே உள்ள மக்கள், சமூக ஆர்வலர்கள் இவங்களுக்கு உள்ள கோரிக்கை. அதுதான் ஒரு வரலாற்று துளி. இந்த வீடியோ எப்படி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ லைக் கொடுத்துருங்க, ஃப்ரெண்டு நிறைய ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.